குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், நாங்க குன்றுகளை காப்பாற்றுவோம் அப்படின்னா இங்க எப்படி இவ்வளவு லட்சம் குவாரிகள் வந்தது? வேலூர்ல சமீபத்துல ஒரு Theerthagiri கோவில்னு சொல்லிட்டு ஒரு முருகர் சிலை, ஆசியாவிலேயே 3வது பெரிய சிலைன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல ட்ரோன் வீடியோஸ் எதுவுமே வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா ட்ரோன் வீடியோ எடுத்தா அந்த சிலையை சுத்தி ஃபுல்லா குவாரிகள் தெரியும். மெயின்ல சென்னை பெங்களூர் ஹைவேல இருந்து பாத்தீங்கன்னா சிலை தெரியும். அந்த சிலைக்கு மேல ஏறினீங்க அப்படின்னால அந்த பக்கம் இந்த மலைக்கு நம்ம பாக்குற பார்வை இந்த பக்கம், அந்த பக்கம் ஃபுல்லா குவாரிகள். பல வருஷமா நடந்துகிட்டு இருக்கு அந்த குவாரிகள். இன்னமும் வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் பர்மிஷன் கொடுத்தா? முறைப்படி தான் நடக்குதா? நடக்கிறது முதல்ல வெளியே தெரியுமான்றதே தெரியாத அளவுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கும். இப்படி குன்று இருக்க இடம்லாம் குமரன் இருக்கும் இடம்னா, நாங்க ஏற்கனவே வந்து ஒரு டிவி டிபேட்ல கூட சொன்னேன், எல்லா மலைகள்லயும் நான் போயிட்டு ஒரு முருகர் சிலையை வச்சுட்டு வந்துடும். எல்லா இடத்துலயும் கோயில் கட்டுங்க, தப்பே கிடையாது. எல்லா இடத்துலயும் ஒரு சர்ச்சு கட்டுங்க, எல்லா இடத்துலயும் மசூதி கட்டுங்க. அந்த காலத்துல இதற்காகத்தான் மலை மீது கோயில் கட்டினாங்களோன்னு எங்களுக்கு தோணும். அடிக்கடி நாங்க சொல்லுவோம், மலைகளை காப்பாற்றணும், இந்த இயற்கை வளங்களை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம எல்லா மலைகளையும் கோவிலை வச்சிருவோம், பிரச்சனையே இல்லை. அப்பதான் பாஜக வந்து மலைகளை காப்பாற்றுவோம், இயற்கை வளத்தை காப்பாற்றுவோம் வந்து நிற்கும் அப்படின்னா அப்படி செஞ்சுட்டு போகலாம். ஆனா இவர்களுக்கு அது எண்ணம் கிடையாது. இந்துக்களாக ஒன்றுபடுங்கள், இந்துக்களே மாநாட்டிற்கு வாங்கள், இந்துக்களே வாக்களியுங்கள். இது வந்து வாக்கு அரசியலுக்கு தேவையான ஒரு அரசியல், அதாவது தேர்தலுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிரச்சாரமா தான் நான் பாக்குறேன்.